MERCURY channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு என் கூட இருக்க கப்பிள் பற்றி சொல்லணும்னா fifteen years of love story இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப புதுசாக இருக்குல்ல கேள்விப்படவே. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம பேச போகிறோம்.
நான் தேடும் பெண்ணாக நீதானே தோன்றினாய்.
பதினஞ்சு வருஷம்னா பதினஞ்சு வருஷம் லவ் பண்ணல.
ஆ
அப்புறம் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான், college friends தான்.
okay okay
அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் அப்படின்னா பதினஞ்சு வருஷமா வந்து ஒன்று ஒன்றா அப்படி ஒன்றாவே இருக்கும் அப்படிங்கிறத அந்த பதினஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இது பண்ணியிருந்தோம்.
okay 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 okay.
Cut பண்ணி ஓப்பன் பண்ணா ஃபர்ஸ்ட் நாள் காலேஜுங்க. அப்படி எல்லா பொண்ணுங்களும் வந்திருக்கு. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது,
அப்படிலாம் கிடையாது.
ஓ
ஒன்றுமே கிடையாது. ஒரே கிளாஸ் தான். இந்த பொண்ணு
ஒரே கிளாஸ் ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் பேசவே இல்லை.
என்கிட்ட ஆறு மாசம் பேசினதே கிடையாது.
ம் காலேஜில் தான் மீட்
நான் கிளாஸ்லயே
ஆமாம், காலேஜ்னா
பண்ணீங்க?
காலேஜ்ல தான், ஒரே கிளாஸ் தான்.
காலேஜ் ஒரே கிளாஸ் தான், ஒரே கிளாஸ் தான். ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்சர் படித்தோம், பிஆர்க் படித்தோம்.
ஆர்கிடெக்சர், ரெண்டு பேரும் ஆர்கிடெக்ட்ஸ் தான்.
ம்
ஸோ ஒரே கிளாஸ் தான். ஆறு மாதம் என்கிட்ட பேசுனதே கிடையாது. இப்போ யாராவது ஒரு பையன்கிட்ட வந்து ஆறு மாதம் பேசணும்னா என்ன ரீசனாக இருக்கும்? நீங்கள் சும்மா சொல்லுங்களேன்.
யாருன்னே தெரியாதவங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்.
நான் வந்து ஊர்லேருந்து வந்த பையன், என் புளியங்குடின்னு ஒரு ஊர். நான் பொண்ணுங்கிட்டலாம் பேசுனது கிடையாது, எதுவுமே இது பண்ண கிடையாது. கிளாஸ்க்குள்ளே வரப்போ இவங்க பவர் பவர் பஃப் கேர்ள்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் இவங்க ஒரு டீம் நின்றுட்டு இருந்தாங்க.
ஆ
நான் பின்னாடி இருந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் வழி விடுங்க வழி விடுங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், கேட்கவே இல்லை. லைட்டாக அப்படி சொடக்கி வழி விடுங்களேன் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா டச் பண்ணிலாம் எனக்கு பேச மாட்டேன், இவன் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இவன் பொண்ணுங்களை போய் சொடக்கு போட்டான். இவன் வந்து ரொம்ப பெரிய ரெட் ஃபிளாக், இவன் பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாசம் எனக்கு எனக்கு அது தெரியவே தெரியாது.
ஏதாவது ரொம்ப ஆட்டிடியூட் போல அப்படின்னு நினைச்சேன் கிளாஸ்ல.
உண்மையாவே அதனால தான் பேசல நீங்க ஆறு மாசம்?
ஆ இல்ல, நான் கிளாஸ்ல இருக்க மத்த எல்லா பசங்களையும் பேச கடைசியா பேசின ஆளே வந்து அங்கதான்.
ஆறு மாசம் எ எப்படி தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்றதுக்கு இப்போ சொடக்கு போட்டிருக்கா இது பண்ணிடுச்சு.
இல்ல, அது பார்த்தாலே வந்து ஏதோ ரொம்ப ரூடா அப்படி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது.
ஏன் என்னைய பார்த்தா நீ நீங்க நீங்க சொல்லுங்களேன், எந்த எந்த ஆங்கிள்லையாவது என்னைய பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கா?
இல்ல, அப்படிதான் அது பார்த்தாலே தெரியும். ஒரு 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 ஆட்டிடியூடோடயே இருக்க மாதிரி இருக்கும். சரி, பேசினா ஃப்ரெண்ட்லியா இருக்காது போல அப்படின்னு நினைச்சிட்டு பேசவே இல்லை.
ஓகே.
அப்புறம் ஒரு ஆறு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு டைம்ல வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து நான்
பர்த்டே ட்ரீட்டுக்கு வந்து வந்திருந்தேன் நான்.
ம் ம்
அப்ப பேசவே இல்லை. ஆனா சரி, பர்த்டே ட்ரீட் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எங்கேயோ மூவி போகணும்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்தாச்சு.
அதுக்கு மட்டும் வந்திருந்தேன். அப்பதான் யோசிச்சு, நம்ம பேசவே இல்லை, விஷும் பண்ணல, இதுக்கு மட்டும் வந்திருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்பர் வாங்கி ஹாப்பி பர்த்டேன்னு மெசேஜ் இருந்துச்சு. அப்ப கூட நேர்ல பேசல, ஹாப்பி பர்த்டே சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு அப்புறமா அப்படியே நல்லா பேச ஆரம்பிச்சு எல்லாம் ஒரே கேங் ஃப்ரெண்ட் ஆயாச்சு. அப்புறம் அப்படியே போச்சு.
ம் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னா இப்போ எப்படின்னா, ஓகே வந்து ஒரு பொண்ணு நம்ம ரொம்ப டீசெண்டாக நம்ம டீல் பண்ணுவோம், பூ மாதிரி பார்த்துப்போம். இவ எங்கே போனாலும் வந்து இப்படி இப்படி எல்லாம் தடவி விட்டு ஒரு பூச்சி மேலே கூட படம் அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் பசங்களாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இவர்கிட்டையும் வந்து டீல் பண்ணுவோம். ஃபுல்லாக அப்படி தான் விளாடுறது, அடிக்கிறது, திட்டுறது, எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் டே ஒன்றா தான் இருப்போம். ஏன்னா வந்து இன்ஜினியரிங் கிடையாதுல்ல, ஆர்கிடெக்சருங்கிறதுனால எங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்கும்.
ஆமா, நாங்க ஆர்கிடெக்சர்னால எங்களுக்கு டிசைன் ஒர்க் இருந்துட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்கும். அது வந்து கம்பைன் பண்ணி தான் இருக்கும். எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டீமுக்கு வந்துருவோம் எப்படியாச்சும்.
குரூப் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப்ல இருந்துருவோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அன்பிளான்டா தான்
பிளான் பண்ணியா இல்ல அன்பிளான்டாவே அமைஞ்சிருமா?
ஃபர்ஸ்ட் அன்பிளானாக தான் இருந்துச்சு.
இருந்தது.
அதுக்கப்புறம்
அப்புறம் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒர்க்கஹாலிக்கு.
ஓகே
ம்
சார் வந்து கோல்டு மெடலிஸ்ட்.
அது இதெல்லாம் பதிவு பண்ண வேண்டாம்.
அதனால
கோல்டு மெடல் வாங்கி என்ன பண்ணுன்னு கேட்பாங்க இப்போ உடனே. இதெல்லாம் பதிவு பண்ணாது. இதெல்லாம் நிறைய வாட்டி இதுவே சொல்லியிருக்கேன். நான்லாம் இவளை பத்தி நிறைய உன்னையெல்லாம் எவன் கல்யாணம் பண்றவனோ சத்தியமா பாவம் அவெல்லாம் என்ன எனக்கு பயம், எனக்கு அவன் நினைச்சா பயமா இருக்குன்னா நிறைய வாட்டி இவள்கிட்ட சொல்லியிருக்கேன். இவ்வளவு அந்த மாதிரி சொல்லியிருக்கா.
நானும் அதான் நினைச்சிட்டு, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா எப்படி பேசுவாங்க
எப்படின்னா
ஓகே ஓகே
அந்த
காலேஜ் முடிச்சுட்டு வந்து எனக்கு வந்து ஒரு டைம்ல வந்து தோணுச்சு, ஓகே நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இப்போ நமக்கு ஒரு பொண்ணு வந்து கூட லைஃப் ஷேர் பண்ணா என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இருந்தது எல்லாமே என்னன்னா ஒரு பாயிண்ட்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இவளை மனசுல வச்சுட்டு தான் நான் எல்லாத்தையுமே எல்லா கேரக்டருமே நான் எதிர்பார்த்துருக்கேன். ஓகே இப்படி இருக்கணும், இப்படின்னா இந்த மாதிரி இருக்கும், நான் ஏதாவது சொல்றப்போ எனக்கு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கேரக்டர் எல்லாமே இவள இவளை மாதிரி தான் இருந்துச்சுன்னு அப்பதான் ரியலைஸே பண்ணேன் நான். கொஞ்ச நாள்ல வந்து மைண்ட் வந்து இவளுக்கு டியூன் ஆயிடுச்சு எனக்கு. ஓகே இந்த இடத்துல எனக்கு இவ இருந்தா எனக்கு இப்படி இருக்கும், இப்படி இருந்தா கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே இதாயிடுச்சு. அப்பதான் யோசிச்சேன், சரி இதே மாதிரி இன்னொரு பொண்ணை தேடி அதை கண்டுபிடிச்சு இல்லை வர்ற பொண்ணை இவளை இவளுக்கு இவளை மாதிரி அவளை மாத்தி எதுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஸ்ட்ரகிள்.
அவ்வளோ யோசிச்சு.
ஆமா என்ன சும்மாவா அந்த டிசிஷன் எடுத்தாங்க?
இப்பதான் கேக்குறாங்க, அப்படி யோசிச்சியா?
அப்படிதான் யோசிச்சேன் ஃபுல்லா. அவ எதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு, சரி போய் கேட்போம் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு இந்த மாதிரி இதை தான் சொன்னேன்.
உங்களுக்கு பயமெல்லாம் இல்லையா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிடும்?
ஸோ எனக்கு பெருசாக பயம், ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு வந்து என்னை வந்து இவளுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது எனக்கு தெரியும். ஸோ வந்து இந்த திருச்சிற்றம்பலம்ல சோபனா கேரக்டர் மாதிரி சொல்லுவாங்கல்ல, இவ வந்து எனக்கு சோபனாவோட ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓகே ஓகே.
நிறைய வாட்டி நான் காலேஜில் யோசிச்சிருக்கேன், நிறைய பண்ணுவான் எனக்காக. ஓகே இத்தனை வருஷமா நான் ரிசீவ் பண்ண எண்ணில் இருந்துட்டேன், ஸோ எனக்கு கொடுக்கணும், நான் கிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ அப்பலேருந்து ஒரு வருஷம் சொல்லுவேன், அதுலேருந்து டோட்டலி ஒரு ஆப்போசிட் வெர்ஷனுக்கு மாறியாச்சு. இப்போ இப்போ வந்து நான் அதுல எதுவுமே எனக்கு வந்து அவன் சொல்ற விஷயம் எனக்கு ஞாபகமே இல்லை,
ஆமாம்.
ம்
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு பாட்காஸ்ட்ல வந்து சொல்லுவார் என்னன்னா, அந்த திருச்சிற்றம்பலம் படம் வந்தப்போ தான் நம்மெல்லாம் வந்து நம்மளுக்கு சோபனா வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம், ஆனா நம்ம ஏன் சோபன் பாபுவா இருக்கக்கூடாது, நம்ம ஏன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு புரிஞ்சு. எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கா, எல்லாமே பண்ணியிருக்கா, இப்போ நான் திருப்பி பண்ணணும்ல, நான் அந்த மாதிரி இருக்கணும்லன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக எனக்கு நான் எப்படியும் போய் கேட்டால் ஓகே சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஏன்னா என்னை ரொம்ப பிடிக்கும், நான் என்ன கேட்டாலும் நோ சொல்ல மாட்டா, அப்படி இது கேட்டால் நோவா சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு நியூ இயர் அன்னைக்கு போய் சொல்லிட்டேன்.
ம்
ஏன்னா டேட்டு டேட் ஞாபகம் இருக்காது, பிற்காலத்துல வந்து என்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண அப்படின்னு கேட்டா வந்து நம்ம ஞாபகம் இருக்குமா இல்லையா, அதனால போய் நியூ இயர் அன்னைக்கு போய் சொல்லிடலாம்
ஏன் நியூ இயர் அன்னைக்கு
ஓ ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த டேட்டும் ஞாபகம் இருக்காது இப்போ வரைக்கும். எல்லா டேட்டையும் ஏதாவது ஒரு ரிமைண்டரோட கனெக்ட் பண்ணாதான் வந்து
அதுக்கப்புறம் அந்த லவ் லவ் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள வீட்டுல மாட்டிக்கிட்டா.
அப்பதான் ஸ்டார்ட் ஆனது வீட்டுல தெரிஞ்சிருச்சு.
வீட்ல சொன்னேன்னு சொன்னீங்களே.
அதான் அதுக்கப்புறம் அதான் நான் இவளுக்கு இப்போ ஆ ஜான்வரி ஸ்டார்டிங்ல ப்ரொபோஸ் பண்ணேன், ஓகே சொல்லியிருக்கா.
பிப்ரவரி எண்டில்
பிப்ரவரி வீட்டில் மாட்டியாச்சு.
ஓ ஆ
எண்ட்லேயே வந்து தெரியும் வீட்டில்.
வீட்டில் மாட்டியாச்சு. வீட்டில் மாட்டினோடனே அது ஆப்வியஸாக பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் லாங் டிஸ்டன்ஸ் மாதிரி தான். ஒரே சிட்டில தான் இருக்கோம். பட் வந்து அவ்வளோவா மீட் பண்ணிக்கல. டெக்ஸ்ட் பண்ணுவோம், பேசுவோம். பட்
லவ் மேரேஜ்க்கு அகேன்ஸ்டா உங்களுக்கு?
கண்டிப்பா.
இப் உங்களுக்கே இப்போதாங்க இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியல.
பாப்போம் சாரி.
எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு லவ்னாலே என்னது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வி அப்படிதான் வரும்.
ஆமா,
அவ்வளவுதான் போச்சு, ரொம்ப மானம் போச்சு, கெடுத்துட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, இப்படிதான் இருக்கும்.
அது எங்க வீட்ல எல்லாம் வந்துட்டு நான் பையன் மாதிரி நினைச்சேன், எப்படி நீ வந்து அதனால அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் பிரேக் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ஏன்னா நான் பிரேக் ஆகும்ல. சரி, அதே இடத்துல இப்ப நம்ம நான் இருந்தாலுமே எனக்கு அப்படிதான் இருக்கும்.
ஸோ
கரெக்ட்.
ஏன்னா ஃபர்ஸ்டே முதல்ல கேட்டாங்க, இல்லைன்னு சொல்லியாச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து நம்மள அந்த பங்க பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா
அண்ட் இவங்க வீட்லயும் என்னை ரொம்ப பிடிக்கும். லிட்டரலா இவங்க வீட்டில் ஒரு பையன் மாதிரி தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, என்னோட ரிலேட்டிவ்ஸ் கசின்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ்.
நிறைய நாள் இவங்க வீட்டில் போய் நான் இருப்பேன், தெரியும். ஸோ அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் இருக்கும்ல, சரி இதுக்கப்புறம் நம்ம மற்ற யார்ட்டையா போய் சொன்னா அப்போ முன்னாடியே தெரியும்னு நினைச்சிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் வந்து அவன் நல்லா படிக்கிறான், ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நீ அவன் லவ் பண்ற அப்படின்னு அவனை சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா நல்லா படிக்கிறது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு இருந்துச்சு.
மாட்டோன்னு என்ன சொன்னாங்க வீட்ல?
மாட்டணும்
அது
என்ன சொன்னாங்க எங்க வீட்ல வந்து ரொம்ப இல்ல நீ ஒர்க் போக கூடாது அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல. ஒர்க் பண்ண ஆஃபீஸ் அப்பதான் ஜாயின் பண்ணி ஒரு ஃபியூ மந்த்ஸ் போயிட்டு இருந்தோம், அவ்வளவுதான். ஒன்றும் சொல்ல இல்ல நமக்கு செட் ஆகாது அதனால பேச அப்படியே ஒரு ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் தான் அவங்களுக்கு. மெயினா வந்து நான் இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணேன் அப்படின்ற அந்த ஃபேக்டர்லேயே வந்து போயிட்டு இருந்தது கொஞ்ச நாளா.
நாங்க என்ன வச்சோம்னா ஓகே ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. அண்ட் இந்த லைஃப் வந்து இப்போ இந்த விஷயத்துக்காக நம்ம இந்த விஷயம் எடுக்காம போயிட்டா நம்ம லைஃப்ல நிறைய மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சு ஓகே நம்ம
இதை எடுத்த உடனேவே எடுத்திருக்க மாட்டீங்களே?
இது
ஸோ லைக் இந்த டிசிஷன் வந்து
ஆ ஆச்சு
அதுவே ஃபியூ மந்த்ஸ் ஆச்சு. அதான் சொல்றது, அந்த காலேஜ் முடிக்கிற ஸ்டேஜ்ல வந்து வந்துச்சு. அப்படியே ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஆயிருக்கு. ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் அப்படியே யோசிச்சு அதுக்கப்புறம் வந்த டெசிஷன் தான் அது.
ஓகே.
இப்போ ஏதோ வழக்கமா சொல்லுவாங்க, நாங்களே பார்த்தாலும் இப்படி ஒரு பையன் கிடைக்கான்னு சொல்லுவாங்க தெரியுமா,
இவன்ட்ட இவன்ட்ட
ஆ
அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போயாச்சு இப்போ.
ஓகே.
டைரக்டா பையன் மாதிரி டைரக்டா எல்லாமே அவங்க கிட்ட தான் கேட்கறது, ஃபோன் பண்றது எல்லாமே வந்து அந்த மாதிரி ஆயாச்சு.
இந்த இந்த ஃபோர் இயர்ஸ் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு? எப்படி மேரேஜ்க்கு கடத்துனீங்க?
அதான் இவங்க வீட்டில் அந்த ஸ்ட்ரகிள் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் எதுனாலுமே ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் நான் பண்ணுவேன். டக்கு டக்குன்னு எதுவுமே நான் இது பண்ணிட மாட்டேன். ஸோ இப்போ ஒரு விஷயம் ஒன்று பண்ணுறோம்னா இதனால இது கான்சிக்வன்ஸ் ஆகும், இதனால இது இப்படி ஆகுங்கிறதெல்லாம் முன்னாடியே, அதாவது
பிளான் பண்ண நடக்குதா உங்களுக்கு?
பிளான் பண்ணா நடக்காது.
இந்த பிளான் பண்ணுன்னா இதெல்லாம் பண்ணி பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இந்த விஷயம் பண்ண இப்போ நான் இவங்ககிட்ட போய் சொல்லிட்டா இதனால இவ்வளோ பிரச்சனைலாம் ஆகும் அப்படிங்கிற அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியும்.
ஓ ஆ
ஸோ அதனால பார்த்து தான் டீல் பண்ணுவேன். அதனால ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து கொஞ்சம் ஒர்க்கில் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இது பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், ஜென்ரலாக வந்து லவ் லெட்டர்லாம் லவ்வுக்கு தானே எழுதுவாங்க. நான் எங்கள் அம்மாக்கே வந்து எழுதிட்டேன். அதாவது ஒரு பெரிய புக் எடுத்துட்டு ஒரு புக் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி காவியா லவ் பண்ணுறேன், நான் ஏன்லாம் லவ் பண்ணுறேன், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு
லெட்டர் இல்ல புக்கு
டென் reasons to love அந்த மாதிரி.
ஒரு book டென் ரீசன்லாம் இல்லை, ஒரு ஃபுல் புக்கு முடிச்சிட்டேன் நான்.
ஃபுல்லா.
ஓ,
இதனால தான் ஆ திட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து, ஏன்னா நம்ம பேசுகிறப்போ வந்து மூஞ்சில துப்பிட்டாங்க, துப்பில மூஞ்சிட்டாங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசுவோம், நம்மளுக்கு உளரும் வாய்.
அது பர்த்டே அன்னைக்கு. அப்பதான் நம்மள கொடுத்தா திட்ட மாட்டேன்.
அது அதனால கண்டிப்பாக போய் சொல்லும் போது ஏதாவது ஒன்று சொல்லுவோம், இல்லை டக்குன்னு அவங்க ரியாக்ட் பண்ணோன்னே நம்ம வந்து சொல்ல வந்த ப்ராப்பராக கன்வே பண்ண முடியாது. லாஸ்ட் வந்து இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு வேணான்னா ஓகே நீங்கள் என்ன சொல்லிருங்க, எப்படி வேணாம்னு சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும், இவ்வளோ இவ்வளோ பண்ணிட்டு சொன்னால் வந்து அதனால வேணாம் சொன்னால் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு கொடுத்துட்டு நான் சென்னை கிளம்பி வந்துட்டேன். உங்களை வீட்டை வந்து அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சென்னை கிளம்பி வந்துட்டேன்.
கேட்கலையா அம்மா என்ன திடீர்னு எழுதிலாம் தர அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கலையா?
இல்லை நான் அதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு பஸ்ஸில்
நான் கிளம்பினதுக்கு ஓ வச்சுட்டு இங்க வந்து நீ கால் பண்ண.
ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம்.
பஸ்ஸில் வரும்போது மெசேஜ் மெசேஜ் பண்ணிட்டேன், அம்மா இந்த மாதிரி புக் வச்சிருக்கேன் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஸோ அவங்க அதை படிச்சுட்டு அவங்க ஒரு டூ த்ரீ டேஸ் ப்ராசஸ் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேசினாங்க. பேசினப்போ சொன்னேன் இதெல்லாம் இருக்குது, ஸோ இது வந்து லைஃப் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேம்மா அப்படின்னேன். சரி ஓகே நான் அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னாங்க. பேசிக்காக என்னோட அப்பா அம்மா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து நோ சொன்னதே கிடையாது எதுக்குமே. அப்புறம் அம்மா வந்து அப்பாட்ட சொல்கிறதுக்கு அது ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்பாட்ட சொல்லிட்டு அப்புறம் அப்பா இது பண்ணாங்க. அப்பா வந்து டக்குன்னு வந்து கேட்டோன்னே சரி நான் போய் பேசிடவா அப்படின்னாங்க. அப்பா இருங்கப்பா, நான் அவங்க வீட்டில் ஓகே எல்லாம் சொல்லப்பா இருங்கப்பா, ஏன்னா வீட்டில் ஓகே சொல்லாம அவங்கள கூட போய் பேச வச்சு அந்த இடத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டு அது
நான் வீட்டுல ஓகேவே சொல்லல அப்படின்னு. அதான். ஆமா ஆமா. ஐயோ பயங்கர பிளானிங் அந்த டைம்லாம்.
ஆமா இருங்க நீங்க இருங்க நான் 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 சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு,
பேசினா ஓகே ஆயிடும், வேற கான்வர்சேஷனே போக கூடாது. அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் ரெண்டு பேரண்ட்ஸையும் மீட் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்.
ம்,
ஏன்னா எப்படி ஃபியூச்சர்ல அவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணணும் இது பண்ணணும், எப்படியுமே உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு.
ஆமா. ஸோ ஏதாவது பேசினா கண்டிப்பா ஞாபகம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால அந்த மீட்டிங் வந்து ஸ்மூத்தா இருக்கணும்ன்றதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்க்கே வந்து
நிறைய படம் பார்த்துருப்பாரு போலே, ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா
ஆமா பின் ஒரு அதாவது அதான் சொல்றேனே, உங்க ஜென்ரேஷன்ல லவ் மேரேஜ் ஈஸி, எங்க ஜென்ரேஷன்ல லவ்வே கஷ்டம்.
எங்க ஃபேமிலியில வந்துட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ்.
ம் அதே ஐடியாவை இவ்வளவு பண்ண சொன்னேன், இந்த மாதிரி எழுதி நீ இந்த
எழுதுவீங்களா?
ஆமா ஆமா.
மாதிரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு
அவ பர்த்டே முடிஞ்ச ஒரு டூ மந்த்ஸ்ல எனக்கு பர்த்டே வரும்.
ஓ,
ஸோ அதனால உன் பர்த்டேக்கு வந்துட்டு நீ எனக்கு ஒரு ஒன் மந்த் முன்னாடியே வந்து சொல்லி பர்த்டேக்கு இந்த மாதிரி ஒரு டைரியில வந்து நீ எழுதி கொடுத்துரு. ஸோ வந்து எழுதிட்டு அம்மாட்ட கொடுத்துரு. ஏன்னா நேர்ல உட்காந்து பேச மாட்டாங்க, வந்து உட்காந்தாலே ஏஞ்சி போயிடுவாங்க இதை பத்தி பேசினா. மத்தபடி எல்லாம் சாப்பிடுறது எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ஆ
இதை பத்தி நான் டாபிக் ராம் நல்ல பையன்மா அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா டக்குன்னு ஏஞ்சி போயிடுவாங்க.
சி அப்படின்னு வச்சு போயிடுவாங்க.
அதனால அந்த மாதிரி ஒரு ஃபேஸ்ல இருந்ததுனால சரி உங்ககிட்ட பேச முடியாது, ஸோ சேம் ஐடியா நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு ஒன் மந்த் முன்னாடியே வந்து அதே மாதிரி புக் வாங்கி எழுதி
ஆ
அதே டெய்லர் அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி அதே இது எடுத்து எழுதி கொடு.
ஸோ எழுதிட்டு நானும் என்னோட பர்த்டே அன்னைக்கு மார்னிங் வந்து இந்த மாதிரி சாமி முன்னாடி அந்த பூஜை ரூம்ல வந்து வச்சுட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டேன். ஆஃபீஸ் போயிட்டு கால் பண்ணி அதே மாதிரி நானும் சொல்லேன். ஆனா ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். நான் ஈவினிங் திருப்பி வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
அது அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா. அப்புறம் அதுக்கப்புறம் ஆனா எங்க அம்மா அது அப்பயும் அவங்க உடனே படிக்கல. அதுக்கப்புறம் ஃபியூ மந்த்ஸ் ஆச்சு. அவங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போச்சு.
அதுக்கப்புறம் அப்புறம் இவன் தம்பி இவன் தம்பிக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன்.
உம்
இந்த மாதிரி சரி ஓகே அவன் நம்ம ஏஜ்ல இருக்கான் கொஞ்சம் புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் தான் சரி அவனுக்கு கொஞ்சம் புரிஞ்சு அப்புறம் அவன் தான் அவங்க வீட்டில் வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணான்.
அவன் வந்து வீட்ல பேச அது உடனே எங்க அப்பா கொஞ்சம் ஓகே ஆயிடுச்சு.
ம்.
அவன் பேசணும்னே சரி யாராவது ஒருத்தங்க வந்து அந்த சைட்ல இருந்து பேசணும்ல, ஸோ அதனால கொஞ்சம் ஓகே ஆயிட்டு.
இதுல என்னன்னா இவங்க அப்பா போலீஸு.